நாம ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிருக்கோம். அதுக்காக நம்ம பண்ணிருக்கோம், நம்ம வேதாரண்யம் வந்திருக்கோம். வேதாரண்யத்துல ஒரு நல்ல காரியத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி, எதனால நம்ம வேதாரண்யங்கிறத வந்து மெயின் பண்ணி வந்திருக்கோம்னு சொன்னா, வேதாரண்யத்துல நமக்கு அதிகமான சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. திருத்திருமலையில வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் இப்படி தான் இருப்பாங்க. அவங்களோட சப்போர்ட் எப்பயுமே கிடைக்கும். அது இல்லாம இந்த ஊர்ல நமக்கு சப்போர்ட்டர்ஸ் கிடைச்சிருக்காங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். அதனால நம்ம வேதாரண்யத்துல இருந்து ஒரு மிகப்பெரிய நல்ல காரியத்தை செய்ய போறோம். கண்டிப்பா வாங்க கூடவே அந்த ஒரு நல்ல காரியம் என்னங்கிறதையும் நீங்க பாத்திரலாம். வழக்கம் போல இல்லாம இந்த மாதிரி என்ன பண்ணிருக்கோம், நம்ம வாயில்லா ஜீவன்களுக்கு லைட்டா உணவு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையில வந்திருக்கோம். என்கிட்ட நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் சொன்னாங்க, நீங்க எப்போதும் உணவளிக்கிறது வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்குறீங்க, அது பெஸ்ட் தான். அதை விட முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த வறட்சியில அதுங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்காம குரங்குகள் அதிகமா வந்து கொடை கொடியவர சைட்ல சுத்திட்டு இருக்கு. அதுகளுக்கு ஒரு முறை என்ன பண்ணுங்க, நீங்க உணவளிங்க அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பா நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். அதை போலவே என்ன பண்ணிருக்கோம், இப்ப நம்ம வந்து அந்த குரங்குகளை சந்திக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். இங்க என்ன நடக்க போகுது என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. அதனால நம்ம ஹெல்மெட்டும் போட்டாச்சு. ஏன்னா ஹெல்மெட் போடலன்னா அதை தலாண்டி வச்சிடும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக நம்ம இருக்கோம் இன்னைக்கு ஹெல்மெட்டை போட்டுட்டு தான் வந்திருக்கோம். இருந்த போதும் கொஞ்சம் அச்சமாவே இருக்கு. அது வந்து என்ன பாடுபடுதுன்னு தெரியாம வந்துருச்சு. வந்த பிறகு அவங்களோட ஸ்பீடை பாருங்க, எந்த அளவுக்கு. அதாவது வந்து இந்த குரங்குகள்ல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்கு. மனிதர்கள் போல சில செயல்கள் அந்த குரங்குகள்கிட்ட இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த விட்டு கொடுக்கிற தன்மை இருக்காது. ஆஹ் தான் தான் எல்லாத்தையும் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக அந்த குரங்குகள்கிட்ட இருக்கும். அது மனிதர்கள்ட்ட இருந்து குரங்குகிட்ட இருந்துச்சா இல்லை குரங்குகிட்ட இருந்து மனிதர்கள்ட்ட இருந்துச்சான்னு தெரியல. மொத்தத்தில் எப்படின்னாலும் அது ஒரு டேஞ்சரான ஒரு பழக்க வழக்கங்கள் தான். இந்த குரங்கு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிப்பு பண்ணி யாருக்குமே கொடுக்காம அந்த ரெண்டு குரங்குகள் மட்டும் உட்காந்துருக்கா. அதுவும் கூடிய சீக்கிரம் இதுல ஒண்ணு ஒண்ணு விரட்டிடும்னு நினைக்கிறேன். அதே மாதிரியான சூழ்நிலை தான் வரும் போல தெரியுது. எங்கிட்ட பக்கத்துல சின்ன சின்ன குட்டி குரங்குகள்லாம் இருக்கு. அதுகளுக்கு எதுவுமே கிடைக்காத ஒரு நிலையில பாவம் சிரமப்பட்டவங்க இருக்கு. அதனால நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு ஒண்ணு ஒண்ணா எடுத்து அதுங்களுக்கு தூக்கி வீசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீசணும். வீசின பிறகு வருங்க, அதுலயும் நம்ம சொன்ன மாதிரி ஒண்ணு கயன்றுச்சு. இப்போ ஒன்னே ஒண்ணு மட்டும் என்ன விரட்டி அடிக்குது, என்ன நகர வச்சுட்டு எப்படியாச்சும் அது மட்டுமே சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதனால நம்ம என்ன பண்றோம், தண்ணியாச்சும் குடி அப்படின்னு சொல்றோம். அந்த தண்ணியை வாங்கவா என்னன்னு பார்ப்போம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பாருங்க. தண்ணியும் திறந்தாச்சு, தண்ணியை வச்சாச்சு. தண்ணியை மதிக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இவ்வளோ வறட்சியில கண்டிப்பாக தண்ணியை எடுக்கும். குரங்குகள் வந்து நான் பார்த்துருக்கேன் நிறைய இடங்கள்ல வந்து தண்ணிக்காக ரொம்ப தவிக்கக்கூடிய குரங்குகள் இருக்கும். அதனால நம்ம ஒரு பாட்டில் தண்ணியோடயும் போயாச்சு. இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம கட்டா போயிட்டு நம்ம வந்து அடுத்தடுத்த குரங்குகளுக்கு இந்த பிஸ்கட்டை ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம மொத்தமாக கொண்டு போனது வந்து மூணு பாக்கெட் மொத்தமாக வாங்கியிருந்தோம். அந்த மூணு பாக்கெட்டு பிஸ்கட்டையும் இது ஒன்றே ஆக்கிரமிப்பு பண்ணிருச்சு. அதனால நம்ம பண்ணிருக்கோம் இப்போதைக்கு அதுலேருந்து எப்படி நம்ம பிடுங்குறது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருக்கேன். என்கிட்ட அவ்வளவு டோட்டலாக அதை ஆட்டோ போட்டு வச்சிருக்கு. மற்ற குரங்குகளுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற நோக்கத்திலே என்ன பண்ணுது, என்னையும் விரட்டுக்கான முயற்சி பண்ணுது. இருந்தாலும் அதை போராடி ஒன்று ஒன்றா எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பாருங்க, ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து அடுத்தடுத்த குரங்குகளுக்கு கொடுக்குறேன். அதுங்க வந்து என்ன கண்டு பயத்தில் ஓடுது இந்த குரங்குகள்லாம். ஆனால் அந்த பெரிய குரங்கு மட்டும் பாருங்க, அந்த உட்காந்துருக்க இடத்த விட்டு நவராம என்ன விரட்டுற யோசனையில தான் உட்காந்துருக்கு. என்ன எப்படியாச்சும் விரட்டி அடிச்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இருக்கு. எப்படியாச்சும் ஒரு குச்சி எதுவும் கிடச்சுன்னா கூட நம்ம எடுத்து நைஸாக நகர்த்தி நகர்த்தி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனால் குச்சி எடுத்தால் குரங்கு நம்மளை விரட்டணும்னு ஒரு மனபயமும் இருக்குது நமக்கு. இருந்த போதும் பார்ப்போம். திரும்பக்கூடிய நேரங்களில் ஒன்று ஒன்றா எடுத்து அடுத்தடுத்த குரங்குகளுக்கு சொன்னோம்னா அவங்க வந்து அழகாக ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குல்ல குரங்கு நிறைய இருக்குது. ஒவ்வொரு இடத்துல அது வந்து இந்த குரங்குக்கு பயந்துக்கிற எல்லா குரங்குமே என்ன பண்ணிருக்கு, தடுமாறி நின்றுட்டு இருக்கு. இந்த பாருங்க தண்ணி எடுத்துருச்சு, தண்ணியை தட்டி விட்டுருச்சு. தட்டி விட்டு எப்படி குடிக்கிறது பாருங்க, அவ்வளோ வறட்சியில தான் இருக்குது, சரியான வறட்சியில இருக்குது. அதனால நம்ம தண்ணியை தட்டி விட்டு குடிக்குது. தண்ணியை தூக்கி குடிக்கிற அளவுக்கு அதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் வந்து பிஸ்கட்டை நிறைய வந்து எடுத்து வச்சிருக்கு அதுக்கு. அதனால என்ன பண்ணுது, அது வந்து அந்த தண்ணியை தட்டி விட்டு குடிக்கிறதோட சரி. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கட்டை விட்டு நகர்ற மாதிரியே இல்லை. இருந்த போதிலும் நம்ம வந்து செய்யலாம், பாவம் அதுங்களுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னு கேட்டால் அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வரக்கூடியவங்க வந்து பைக்காக இருக்கிறதுனாலே போதும், அந்த பைக்கு டேங்கர் தான் செக் பண்ணும் கரெக்டாக என்ன இருக்குன்னு பார்க்கும். எதுவும் இல்லைன்னா பேப்பர் பேப்பர் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் வெளில போட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் எதுவும் இருந்துச்சுன்னா அந்த பாருங்க என்ன கடிக்க ஏதாவது இதில் அதுக்கு தேவையான பொருட்கள் எதுவும் இருந்துச்சுன்னா மட்டும் அதை எடுத்துகிட்டு போயிடும். மற்றபடி திங்கிறக்கூடிய பொருள் இல்லைன்னா அங்கேயே போட்டுருது. இதில் வந்து நிறைய வேலைகள் பார்த்துட்டு இருக்கு இந்த குரங்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உணவுக்கு ரொம்ப தட்டுப்பாடு தான். என்கிட்ட அந்த காட்டுல இருந்து அதிகமான பழங்கள் காய்க்கக்கூடிய மரங்கள் இப்போதைக்கு இல்லை. அது இல்லாமல் இது வந்து இப்போ வந்து கோடை மாதிரி இருக்கிற சூழ்நிலையா இருக்கிறதுனால டோட்டலாக ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, இந்த மரத்தை உச்சியிலேருந்து ஒன்று இதுலேருந்து எஸ்கேப் ஆகி போய் அங்கே வச்சு தின்னுட்டு இருக்கு. நம்ம ஒன்று ஒன்றா இடையில எடுத்து போட்டோம்ல அந்த மாதிரியான பிஸ்கட்டுகளை அது அள்ளிட்டு போய் அங்கே வச்சு தின்னுட்டு இருக்கு. நம்ம வந்து இதை ஏன் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம நிறைய டைம் சொல்லியிருப்போம், இது வந்து ஒரு மாதிரியான ஒரு போதை தான் இது. அடுத்தவங்க ஹெல்ப் பண்ணி பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற லெவலில் இருக்கும். அது ஒரு வேற மாதிரியான ஒரு போதை தரும். அந்த போதையில நம்மளால மீளவே முடியாது. அதனால நம்ம ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கிறவங்க நம்ம யாருக்காச்சும் ஒரு முறையான உதவி செஞ்சு பாருங்க. அந்த உதவியில மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்றோம், அதில் நம்ம வந்து ஈர்க்கப்பட்டு தான் அந்த வேலையை நம்ம அப்பப்போ செஞ்சுட்டு இருக்கோம். இடையில நமக்கே கொஞ்சம் வறுமை அதிகமானதுனால நம்மளால அதை செய்ய முடியாம இருந்துச்சு. இருந்த போது நம்மளால என்ன முடியுமோ அந்த பட்ஜெட்டுக்கு செய்வோம் அப்படின்ற மாதிரி ஐடியா பண்ணிருந்தோம். ஏன்னா நமக்கு வந்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து யூடியூப்னால எந்த பிரயோஜனமும் கிடையாது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இருந்த போதிலும் யூடியூப்னால இருக்கோ இல்லையோ நம்மளோட ஆதரவாளர்கள் ஒரு லட்சம் பேர் நம்மள்ட்ட சேர்ந்துருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள சந்தோஷப்படுத்துற விதமாகவும் அவங்கள சிறப்பிக்கிற விதமாகவும் நம்ம ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சோம். அப்படி பண்ணணும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது தான் நம்ம நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, இதை மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கூடிய வரைக்கும் வந்து நிறைய பேர் சொன்னாங்க தெருவில் வரக்கூடிய நாய்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது கூட அங்கங்கே ஏதாச்சும் சாப்பிடுது. ஆனால் இதுகளுக்கு தான் எதுவும் கிடைக்கிறது இல்லை. அதனால நம்ம என்ன பண்ணல. ஆனால் நிறைய பேர் சொன்னது பார்த்தீங்கன்னா பழங்கள் வாங்கி வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பழங்கள் இங்கேருந்து கொண்டு வரணும், வாழைப்பழம் கொண்டு வரது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொட்டி போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணோம்ல, பழங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணோம், இந்த பிஸ்கட் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா பிஸ்கட்னா கூடிய வரைக்கும் எல்லாமே எடுத்துகிட்டு போய் ஃப்ரீயாக தின்னுட்டு இருக்கும். பழங்கள்ங்கிறப்ப அங்கங்கே மண்ணில் போட்டதும் வாழைப்பழத்தை கொண்டு கொடுத்தோம்னா மண்ணில் கண்டிப்பாக உரிச்சு போட்டுரும். ஃபுல்லாகவே அது மணல் ஏரியா, அதனால் செட் ஆகாதுங்கிறதுனால நம்ம என்ன பண்ணோம், பிஸ்கட் வாங்கணும். பிஸ்கட்டையும் இந்த இப்போ ஒரு குரங்கு மட்டுமே ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கு. அதுகிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாச்சும் அதை எல்லாத்தையும் எடுத்துடணும். அதை எடுத்து கொண்டு போயிட்டோம்னா ஓகே தான். அதை எடுத்து கொண்டு போய் அடுத்த இடத்துல இப்போ வந்து இந்த தர்கா கிட்ட நின்றுட்டு இருக்கோம் நம்ம. அதுக்கப்புறமா ராமர் பாதம் கிட்ட போனோம்னா அந்த ரோட்லேயே கொஞ்சம் கொட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு சைடில் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போய்டும். அதுதான் நம்ம ஐடியா பண்ணியிருக்கோம். இதுகிட்டேருந்து எடுக்கிறது தான் ரொம்ப மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்குது நமக்கு.
ஏன்னா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளை விரட்டுது. ஆனால் இந்த ஒரு குரங்கு மட்டும் உட்காந்துட்டு பாக்கி எதையுமே அது கிட்ட வர முடிய மாட்டேங்குது. இதனுடைய சுயநலத்தை பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ரொம்ப ஒரு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளோ மோசமான ஒரு மனித செயலை அதை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மனசு கண்டிப்பாக கஷ்டமாகவே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் பார்க்கும்போது மனிதர்கள் தான் அதிகமாக வந்து தனக்கு மட்டுமே வேணும், வேறு யாருக்குமே எதுவுமே கிடச்சிடக்கூடாதுங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பேர் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. அதனால் சொல்லி வரணும் பெருசாக தெரியணும்னு அவசியம் கிடையாது. நிறைய பேருக்கு இந்த எண்ணம் தான் இருக்குது, தனக்கு மட்டுமே எல்லாமே கிடச்சிடணும், வேறு யாருக்கும் கிடச்சிடக்கூடாதுன்னு. அந்த செயலை இங்கே இருக்க ஒட்டுமொத்த குரங்குகள் இந்த ஒரே ஒரு குரங்கு மட்டும்தான் அந்த வேலையை செஞ்சிட்ருக்கு. எதனால் அப்படி செய்யுதுன்னு தெரியல. இருந்த போதிலும் அதுகிட்டேருந்து நம்ம எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு அதுகிட்டேருந்து திரும்ப எடுத்து என்கிட்ட ஒவ்வொரு பாக்கெட்டாக பிரித்து பிரித்து போடுது. ஆனால் எதையுமே முழுசாக திங்க மாட்டேங்குது. எல்லாத்தையும் பிரித்து பிரித்து ஒரு குச்சி கிடச்சிருக்கிறதுனால அந்த குச்சி வச்சு நைஸாக தள்ளி விட்ருவோம். குச்சி எடுத்தோன்னு மிரளும்னு நினைக்கிறேன். ஓகே, அது பயப்படுது. அதனால் இந்த கேப்பை பயன்படுத்தி நம்ம முடிஞ்ச பிஸ்கட்டை எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஓகே தான். முடிஞ்ச அளவு பிஸ்கட் எடுத்துகிட்டு போய் அங்கே கொண்டு சேர்த்துட்டோம்னா அங்கே உள்ள குரங்குகளுக்கு கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டால் நம்ம நினச்சது என்னென்னா இங்கே கொட்டிட்டோம்னா எல்லாமே அது ஒரு மேடையாக இருக்கிறதுனால எல்லாமே அந்த வரிசையாக ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு போயிடும், அதாவது மரத்துக்கு போயிடும்னு நினச்சேன். இவ்வளோ வெயில்லையும் அது தாங்க முடியாத அந்த சூட்லேயும் அது உட்காந்தே இருக்குது. அந்த இடத்த விட்டு நவராமல் எப்படியாச்சும் தானே எல்லாத்தையும் தின்னணும் அப்படிங்கிற நோக்கத்துலேயே அது இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு அதுலேருந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஓகே தான், பரவாயில்ல. ஓரளவுக்கு நவத்தியாச்சு, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நவத்தியாச்சு. பார்ப்போம் எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு வீட்டேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுத்துருவோம். அப்புறம் அது இல்லாமல் நண்பர்களே, உங்களில் யாருக்கெல்லாம் இதை மாதிரி ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்களும் இதை போல் போய் என்ன பண்ணுங்கள், வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிங்க. அது ஒரு மனசுக்கு திருப்தியும் அமைதியும் சந்தோஷத்தையும் தரும். அது ஒரு டைம் நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு கொடுத்துரும், ரெகுலராக பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இது வரைக்கும் வந்து ஏழை மக்களுக்கு தான் கொடுத்துருந்தோம். இப்போ இது ஓரளவுக்கு எடுத்தாச்சு எடுத்தாச்சு. இப்போ அந்த இடத்துக்கு போயிட்டோம்னா அந்த ஸ்பாட்டுக்கு போகணும்னு வச்சுங்க, அங்கே ஓரளவுக்கு நிறைய குரங்குகள் இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம், அங்கே கொண்டு போய் அதுங்களுக்கு கொடுத்துர்லாம். இது வந்து நம்மளோட ஹெட்செட்டுக்குள்ளே பாக்ஸு. இந்த ஹெட்செட்டை நான் வந்து அதிலே வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அந்த குரங்கு என்ன பண்ணிருக்கும், இந்த டேங்க் வர பிக்சரை எடுத்து எல்லாத்தையும் வெளில வீசியிருக்கும். அதனால் நானே எடுத்து கீழே போட்டு போனதுனால அது ஓரளவுக்கு சேஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், வண்டி எடுத்துகிட்டு போய் ராமர் பாதம் பக்கத்துலேயே தான், அங்கே போயிட்டு பேலன்ஸை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். வாங்க, கூடிய வரைக்கும் கூடவே சந்தோஷமாக ஹாப்பியாக வாங்க. இவர் ஒரு ஆள் ஒரு சாவியை கையில் கூடியான்னு தூக்கி போடுவார். சரி வாங்க, போயிட்டு அப்படியே கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம். யாரும் வராமல் இருக்கணும் ரோடு திரும்புகிற நேரத்தில். அந்த ஆள் வருது, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆள் வர்றாங்க, அவங்க போயிட்டோம். ஓகே, இனிமேல் நம்ம கிளம்பி போய் இப்போ அடுத்தபடியாக ராமர் பாதத்தில் நிறுத்த போகிறோம். ராமர் பாதத்தில் நிறுத்திட்டு அங்கே உள்ள குரங்குகளை கொடுக்குறோம். ராமர் பாதம் ரொம்ப தூரத்தில் இல்லை, இங்கே பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த காடுகள் அடர்ந்த காடுகளாக இருந்தும் ஆனால் பழம் அதாவது பழங்கள் தரக்கூடிய மரங்கள் நிறைய இல்லாதனால இங்கே உள்ள குரங்குகள் ரொம்ப பாவம் பசியில் தான் வாடி போயிருக்கு. அங்கே பார்த்திங்கன்னா அந்த குரங்குகளில் நிறைய உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்ட முடியலனால நிறைய பார்த்திங்கன்னா சேத்துல பிறண்டு, அது எதுக்காக அப்படி பிறண்டுச்சுன்னு தெரியல, ஒரே சேறு சகதியமாக இருந்துச்சுங்க. பார்க்கவே கொஞ்சம் பாவமாகவும் பரிதாபமாக இருந்துச்சு.
முடிஞ்சளவு இந்த சைடு யாரும் போனீங்கன்னா ஏதாச்சும் திங்கிட்டு வாங்கிட்டு தின்பண்டங்கள் போடுங்க. என்கிட்ட வந்து அதுங்களோட சோம்பேறித்தனமாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய அரசு தரப்புலேருந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து கொடைக்கானல்லாம் போகும்போது அதுங்களுக்கு தின்பண்டங்கள் போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுங்க வந்து அதுங்களே இஷ்டத்துக்கு வந்து சாப்பிடக்கூடியதாக இருக்குது, அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கறதுனால சொந்தமாக எதையுமே ச எடுத்து சாப்பிட மாட்டேங்குது, இவங்க யாராச்சும் கொடுத்துருவாங்கிற ஒரு நம்பிக்கையிலே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குரங்கு இல்லாத வேலை பார்த்துட்டு போயிடுச்சு. இது நம்ம பேண்ட்ல எல்லாம் பட்டுருச்சு. இருந்த போதிலும் இந்த கொட்டியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், அந்த மாதிரியான குரங்குகள் இல்லாதனால எவ்வளோ ஸ்பீடாக எல்லாம் டிஸ்போஸ் ஆகுது பாருங்கள். சரசரன்னு தான் வந்துருச்சு. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இப்போ வந்து செத்த நேரத்தில் எல்லாத்தையும் காலி பண்ணிச்சு, ரோடை கிளியர் பண்ணி விட்டுருச்சு. ஓகே, பிரச்சனை இல்லை. இதை இப்போ வந்து நம்ம போட்டிருக்கோம்னா இதை பார்த்துட்டு ரெண்டு சைடும் பார்த்துட்டு ரோட்டில் வந்து ஆள்கள் நடமாட்டம் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல போட்டிருக்கோம். அதை போல் நீங்களும் யாரும் போடுறதா இருந்தால் ரெண்டு சைடும் ஆள் நடமாட்டம், பைக்கு காரு இந்த மாதிரி வருதான்னு பார்த்துட்டு போடுங்க. அப்படி இல்லைன்னா அது உயிர் சேதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டு சைடையும் நல்லா கண்காணிச்சுட்டு அதன் பிறகு கொட்டி விடுங்க. எல்லாருமே வந்து என்ன பண்ணுங்க, மனசு வந்து நிறைய தர்மம் செய்யலாம். அதை இதை மாதிரி வாயில்லாத ஜீவன்களுக்கு செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதில் நன்மை இருக்கா தீமை இருக்கான்னா நம்ம சொல்கிற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. இருந்த பேரும் இது ஒரு சிறப்பான செயல் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக செஞ்சுருங்க. எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவித்து இதோட இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.